அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் ஒரு சட்டத்தரணியுடைய வீட்டுக்குள்ளே ஒரு போலி உறுதியொன்றை தயாரித்ததாக என்ற சந்தேகத்தில் கைது செய்வதற்காக யாழ்ப்பாண விசேட குற்றத்தடுப்பு பிரிவினர் சென்றிருந்தார்கள். அப்படி சென்ற சமயம் அவர் யாழ் மாவட்டத்தை விட்டு தன்னுடைய தனிப்பட்ட காரணத்துக்காக வெளியேறி இருந்த சூழ்நிலையிலே அந்த வீட்டில் அவருடைய தாயும் தகப்பனும் தான் இருந்தவர்கள். அந்த நேரம் போலீசார் வீட்டை சோதனையிட வேண்டும் என்று கூறி வீட்டுக்குள்ளே சென்று ஒரு பெண் உத்தியோகஸ்தர் சென்று தேடியிருக்கிறார். ஒரு சட்டத்தரணியை கைது செய்வதில் எந்த சட்டத்தடையும் இல்லை. ஒரு சட்டத்தரணிக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுப்பதிலே எந்த சட்டத்தவறும் இல்லை. ஆனால் ஒரு தேடுதல் ஆணை இல்லாமல் ஒரு எந்த நபருடைய வீட்டுக்குள்ளேயும் சென்று தேடுதல் செய்ய முடியாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் ஒரு சட்டத்தரணிகள் ஒரு போராட்டத்தை இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கம் ஆரம்பத்திலே நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருந்தோம். அதற்கு பின்னர் ஒவ்வொரு சட்டத்தரணிகள் சங்கமுமாக தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருந்தார்கள். இது வடக்கு மாகாணத்திலே பல சட்டத்தரணிகள் சங்கம் இருக்கிறது. அனைத்து சட்டத்தரணிகள் சங்கமும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்து வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற கிளிநொச்சி போன்ற பிரதேசத்தில் இருக்கிற சட்டத்தரணிகளும் இன்றைய தினம் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறார்கள். வடமாகாணத்தில் இருக்கிற எந்த நீதிமன்றத்திலும் சட்டத்தரணிகள் வழக்குகளிலே தோன்றவில்லை. அதேபோல கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சட்டத்தரணிகள் சங்கமும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து சில மணி நேரம் தங்களுடைய தொழிலை புறக்கணிப்பு செய்து இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். இதிலே சொல்லுகின்ற செய்தி நாங்கள் என்னவென்றால், ஒரு சட்டவிரோதமான செயற்பாடுகளிலே எவருக்கு எதிராகவும் போலீஸ் துறையோ சட்ட அமலாக்கல் துறையோ ஈடுபடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. நாங்கள் சட்டத்தரணிகள் போராடுவது இது முதலாவது தடவை இல்லை. ஒரு பல வழக்குகளிலே குற்றஞ்சாட்டப்பட்ட சந்தேக நபராக இருந்த ஒரு சாதாரண நபர் நீதிமன்ற வாசலிலே வைத்து வேறு ஒரு வழக்குக்கு வந்த நேரம் கைது செய்யப்பட்டதுக்கு நாங்கள் கால வரையின்றி தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி தொடர்ச்சியாக நீதிமன்றங்களை புறக்கணித்திருந்த நாங்கள் கடைசியிலே எங்களுடைய கோரிக்கைகளை உயர்மட்டம் ஏற்று அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய போராட்டம் முடிவடைந்திருந்தது. இந்த போராட்டம் காலவரையற்ற போராட்டம் இல்லை. நாங்கள் வேறு வகையில் இதற்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபட்டாலும் எங்களுடைய அடையாள பணி புறக்கணிப்பு தான் இன்றைய தினத்தோடு இந்த பணி புறக்கணிப்பு முடிவடையும். ஆனால் இந்த போராட்டத்தினுடைய உண்மை நிலைவரம், நாங்கள் என்ன நோக்கத்தை அடைய விரும்புகிறோம், எப்படியான பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கிறது, இந்த போலீசார் நடந்து கொண்ட விதம் சம்பந்தமாக ஒரு விரிவான ஒரு மீடியாக்கான செய்தியை கூற்றுக்களை நாங்கள் விரைவிலே நாங்கள் ஆராய்ந்து வெளியிட இருக்கிறோம். ஆகவே இந்த போலீசாருடைய இந்த அராஜகமான செயற்பாட்டுக்கு எதிராக எங்களுடைய கடுமையான கண்டனங்களை சட்டத்தரணிகளாகிய நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். போலீஸ் அதிகாரிகள் இந்த சட்டவிரோத செயற்பாட்டிலே ஈடுபட்ட நபர்கள் மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்த வேண்டும் என்று நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆகவே இதற்கு நாங்கள் பொதுமக்கள் எங்களோட கோபம் கொள்ளக்கூடாது. நாங்கள் தாழ்மையாக வேண்டுவது என்னென்றால், பொதுமக்களுடைய பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் போராடி இருக்கிறோம். சட்டவிரோத செயற்பாடு ஒன்றுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக சட்டவிரோத கைதுகள், சட்டவிரோத தேடுதல் என்பது நாங்கள் அனுமதிக்கப்பட முடியாது. நாங்கள் நாகரிகமடைந்த சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எல்லா விடயங்களையும் சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் சட்ட அமலாக்கல் துறை செயற்பட வேண்டும். பாரதூரமான குற்றவாளியா பாரதூரமற்ற குற்றவாளியா என்றது பார்க்காமல் எல்லாத்துக்கும் சட்டபூர்வமாக அணுகுகின்ற போதுதான் ஒரு உண்மையான நீதியை அடையக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு ஆதரவளித்த அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் அனைத்து சட்டத்தரணி சங்கத்துக்கும் மிக முக்கியமாக எங்களுடைய தாய் சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சக சட்டத்தரணி தம்பி திருக்குமரன் கூறியது போல இந்த போராட்டம் வெறுமனவே சட்டத்தரணி ஒருவருடைய வீட்டினை போலீசார் முறையற்ற விதத்தில் சென்று தேடல் நடத்தியக்கு எதிரானது மட்டுமல்ல, இவ்வாறான நிலைமை பொதுமக்களுக்கும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையிலே சட்டத்தின் காவலராக அல்ல சட்டத்தை சட்ட தொழிலாக கொண்டிருக்கிற நாங்கள் இன்றைய தினம் பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றோம். வடமாநிலத்தை சேர்ந்த அனைத்து நீதிமன்றங்களிலும் பணி பகிஷ்கரிப்பு நாங்கள் செய்கின்றோம். இந்த பணி பகிஷ்கரிப்பு பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் முகல் நூல்களிலும் யூடியூப்புகளிலும் பரிமாறப்படுகின்றன. உண்மையான செய்தி, போலீசார் அன்று நடந்து கொண்ட விதம், அதாவது தேடுதல் முறையற்ற விதத்தில் செய்த தேடுதலை கண்டித்தும், இவ்வாறான தேடுதல்கள் நல்ல முறையற்ற தேடுதல் நடவடிக்கைகள் யாருக்கும், இது சட்டத்தரணியாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், யாருக்கும் ஏற்படக்கூடாது, ஏற்படுத்தக்கூடாது என்றதன் அடிப்படையிலே இன்றைய தினம் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய தினம் வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மற்றும் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல நீதிமன்றங்களும் பணியாற்றுகின்ற சட்டத்தரணிகள் இங்கு கூடியிருக்கின்றோம். நமது எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தம்பி திருக்குமரன் கூறியது போல இது தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்றை நாங்கள் வெளியிடுவோம். இந்த தேடுதல் செய்கின்ற போது எடுத்த புகைப்படங்கள் எங்கள் கைவசம் இருக்கின்றன. ஆனால் அதை செய்தது ஒரு பெண் உத்தியோகத்தர், அவரை பாதிக்கக்கூடாது அல்லது அவருக்கு எதிராக விமர்சனங்கள் நிச்சயமாக எழும் என்ற அடிப்படையில் அதனை நாங்கள் வெளியிடவில்லை. ஆனால் அந்த உரிய புகைப்படங்களை உரிய ஆதாரங்களுடன் உரிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். இன்றைய தினம் எங்களுக்கு ஆதரவாக வந்த உங்கள், அதாவது இந்த ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய சட்டத்தரணிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
අද අපි සියලු දෙනාම මෙතන රැඳවා සිටින්නේ පෙරේදා අපේ සහෝදරි නීතිඥවරුන්ගේ ගෙදරට පොලිසිය ගිහිලා SCIB branch එකේ ඉඳලා ගිහිලා එයාව හොයලා තියන්නේ. අපි කියන්නේ නැහැ දැන් එයාව ඇරෙස්ට් කරන්න බෑ, එයාට එරෙහිව නඩු දාන්න බෑ කියලා අපි කියන්නේ නැහැ. නමුත් අපි කියන්නේ ගෙදරට සෝදිසි කරපු ක්‍රමය වැරදි. එයා ඒ වෙලාවේදී ගෙදර සිටියේ නෑ. එම අවස්ථාවේදී කාන්තා පොලිස් කොස්තාපල් කෙනෙක් ගිහිලා ගෙදර හැම පැත්තම සෝදිසි කරලා තියෙන්නේ. ඇඳ යටින් බලලා තියෙන්නේ. ඌගේ ඇඳුම් තියෙන මේ අල්මාරි අරලා බලලා තියෙන්නේ. ඒව වැරදි. ඒකට එරෙහිව තමයි අපි සියලුම උතුරු පළාතේ තියෙන සියලුම නීතිඥ සංගමේ ලෝයර්ස්ලා අද එකතු වෙලා මේ පණිවිඩය දෙන්න නැත්නම් මැසේජ් එක දෙන්න අපි එකතු වෙලා ඉන්නේ. ඉතින් මේ විදියට දැන් ලෝයර්ස්ලාට විතරයි නෙවෙයි, සාමාන්‍ය මිනිස්සුන්ටත් මේ විදියට නීති අනුකූල නොවන විදියට පොලිසිය කටයුතු කරන්න එපා කියලා අපි ඉල්ලා සිටිනවා. මේ සම්බන්ධව අපි ලිඛිතව මාධ්‍යයට අපි ප්‍රකාශයත් නිකුත් කරන්න ලෑස්ති වෙලා තියෙන්නේ. අපි අනිවාර්යයෙන්ම නිකුත් කරනවා. ඊට අමතරව එදා පොලිස් කරපු ඒ වැඩට එරෙහිව අපි නීති ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ. මේ අවස්ථාවේදී අපිට මේ සම්බන්ධව අපිට උදව් කරපු අපේ මහා සංගමය, ඒ කියන්නේ ශ්‍රී ලංකා නීතිඥ සංගමයේ සභාපතිවරුන් ඇතුළු කණ්ඩායමට අපි ස්තුති පුද කරනවා. Thank you.
வணக்கம். என்னுடைய பேர் அம்பிகா ஸ்ரீதரன். இன்றைய தினம் வடமாகாணத்தில் உள்ள சட்டத்தரணிகள் சங்கம் சார்பில் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு முன்னர் ஒரு சட்ட முறையற்ற விதத்தில் நடைபெற்ற தேடுதல் ஒன்றை கண்டித்து சட்டத்தரணிகள் சார்பாக பணிப்புறக்கணிப்பு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஒரு விடயத்தை நானும் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். இது வந்து ஒரு கைதுக்கு சட்டத்தரணி ஒருவரை கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக அல்ல, மாறாக சட்ட முறையற்ற விதத்தில், அதாவது சட்டத்தின் படி குறிப்பிடப்பட்டுள்ள சரியான நடவடிக்கை முறைகளை பின்பற்றாது எழுந்தமானமாக எதேச்ச அதிகாரமாக போலீசார் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் விதத்தில் நடத்தப்பட்ட தேடுதல் ஒன்றை கண்டித்து மாத்திரம், அதாவது ஒரு அன்லோஃபுல் சர்ச், உரிய முறையிலான தேடுதலுக்கான வாரண்ட் இல்லாமல், சர்ச் வாரண்ட் அல்லாது அது உரிய முறையில் குற்றவியல் நடவடிக்கை கோவைகளின் சட்டப்பிரிவுகளின்படி ஒரு கைது ஒன்றையோ அல்லது தேடுதல் ஒன்றையோ செய்வதற்கான நடவடிக்கை முறைகள் எதனையும் பின்பற்றாது எழுந்தமானமாக நடைபெற்ற அன்லோஃபுல் சர்ச் ஒன்றை கண்டித்து மாத்திரமே நடைபெற்று கொண்டு வருகின்றது. அன்றைய அதே விதத்தில் மக்களுக்கு சில விடயங்களை கூட நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். என்னென்று சொன்னால், இது வந்து ஒரு மோசடியான முறையில் உறுதி நிறைவேற்றுவதையோ அல்லது மோசடியான முறையில் நடந்து கொள்ளும் சட்டத்தரணிகளை கைது செய்வதற்கு எதிர்ப்பானதல்ல. ஏனென்றால் எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் கூட சட்டம் வந்து அனைவருக்கும் சமனானது. சட்டத்துக்கு முன் சட்டத்தரணிகள் அல்லது சட்டத்தரணிகள் அல்லாத நபர்கள் என்ற வேறுபாடு இங்கு இல்லை. மோசடியான முறையில் ஒருவர் ஒரு குற்றத்தை செய்திருந்தால் அது அந்த சட்டத்தரணிகள் கூட சட்டத்தரணிகள் சங்கம் தங்களுக்கு பாதுகாப்பாக நிற்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அவ்வாறு எதிர்பார்க்கவும் கூடாது. எனவே சட்டமுறையான கைதுகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் இன்று, இந்த பணிப்புறக்கணிப்பு இன்று நடைபெறவில்லை. மாறாக போலீசார் சட்டமுறையான நடைமுறைகளை பின்பற்றாது செய்த ஒரு எழுந்தமானமான தேடுதலுக்கு எதிராகவே இந்த போராட்டம் நடைபெறுகிறது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான மோசடியான ஏதாவது உறுதிகளோ அல்லது மோசடியான நடைமுறைகள் இடம்பெற்றிருப்பின் அவர்களை கைது செய்ய வேண்டுமாயின் உரிய நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதே இன்றைய போராட்டத்தின் குறிக்கோளாகும்.
யாழ்ப்பாணத்திலே கடமையாற்றுகின்ற ஒரு இளம் கனிஷ்ட பெண் சட்டத்தரணி ஒருவருடைய இல்லத்துக்குள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் போலீசார் சட்டவிரோதமாக உள்நுழைந்து தேடுதல்களை நடாத்தினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையிலே நாங்கள் போலீசாரினுடைய நடவடிக்கைக்கு எதிராக வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அனைத்து சட்டத்தரணிகள் சங்கங்களும் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அதே வேளை கிழக்கு மாகாண சட்டத்தரணிகளும் தங்களுடைய பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் இந்த போராட்டத்துக்கு தந்திருக்கின்றார்கள். அதன் ஒரு வடிவமாக தற்போது யாழ்ப்பாணம் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக அனைத்து மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கங்களைச் சேர்ந்த சட்டத்தரணிகளும் இன்று கூடி இந்த எதிர்ப்பை நாங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இதில் சில விடயங்களை கட்டாயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஊடகங்களுக்கு சில திரிவுபட்ட செய்திகளும் ஊடகங்கள் வாயிலாக வெளியாகி கொண்டிருப்பதையும் சில சட்டத்தரணிகளை அல்லது ஒட்டுமொத்தமாக சட்டத்தரணிகளையும் ஒரு பிழையான பார்வையை சமூகத்திலே ஏற்படுத்துகின்ற விதமான சில செய்திகள் சில ஊடகங்களிலே வெளிவருவதும் கவனிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பிலே சில தெளிவுபடுத்தல்களை சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையிலே இந்த சம்பவத்தை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது கனிஷ்ட பெண் சட்டத்தரணியினுடைய வீட்டுக்கு போலீசார் சென்ற பொழுது அங்கு அந்த பெண் சட்டத்தரணி இருக்கவில்லை. அவர் இல்லாத நிலையில் அந்த பெண் சட்டத்தரணியோடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் இந்த போலீசார். அப்பொழுது அந்த பெண் சட்டத்தரணி தானாகவே முன்வந்து கதைத்து, நான் தற்சமயம் வெளி மாவட்டத்திலே இருக்கின்றேன், நாளைய தினம் நேரிலே வந்து உங்களுக்கு வாக்குமூலம் தரலாம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் வந்த போலீசார், நாங்கள் வாக்குமூலம் பெறத்தான் வந்திருக்கிறோம், மேலதிகமான வாக்குமூலம் பெற வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றோம் என்ற விடயத்தை சொன்ன பொழுது, நாளை நானே வருகின்றேன் என்று சொன்ன பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ளாத போலீசார் வீட்டுக்குள் சென்று சல்லடை போட்டு தேடியதாக ஒரு எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் சொல்லுகின்றன. அலுமாரியை திறந்து பார்த்திருக்கிறார்கள், லாட்சியை திறந்து பார்த்திருக்கிறார்கள், கட்டிலுக்கு புகுந்து பார்த்திருக்கிறார்கள், மொட்டை மாடியில் ஏறி பார்த்திருக்கிறார்கள். ஆக ஒரு சட்டத்தரணி நீதிமன்றத்திலே தினமும் தொழில் புரிகின்ற ஒரு சட்டத்தரணி விடுமுறை நாட்கள் 3 நாள் விடுமுறை வந்திருக்கின்ற நிலையிலே அவர் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்துக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையிலே அவர் தொலைபேசியிலே கதைத்திருக்கின்ற போதும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த போலீசார். உண்மையிலே ஒரு சட்டத்தரணி அல்ல, எந்த ஒரு நபருடைய வீட்டுக்குள் சென்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட வேண்டுமாக இருந்தால் கட்டாயமாக அதை தேடுவதற்கான அனுமதியை ஏதாவது ஒரு தகுதி வாய்ந்த நீதிமன்றத்திலே பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு சர்ச் வாரண்ட் என்று சொல்லக்கூடிய எதையுமே பெற்றிருக்காமல் இவ்வாறான ஒரு தேடுதல் செய்யப்பட்டிருப்பது ஒரு முறைகேடான ஒரு விடயம். இதை நாங்கள் ஒரு சட்டத்தரணிகளாக பார்த்து மௌனமாக இருப்போமாக இருந்தால் இதிலே போலீசாருடைய அராஜகம் அல்லது போலீசாருடைய கட்டுக்கடங்காத செயற்பாட்டை நாங்கள் தட்டி கேட்காதவர்களாக கோழைகளாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். சட்டத்தரணிகளுக்கு இந்த நிலைமை என்றால் சாதாரணமான பொதுமக்கள் இன்னும் மோசமாக இந்த போலீஸ் அராஜகத்துக்கு எதிராக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் அனைத்து சட்டத்தரணிகளும் இந்த விடயத்திலே எங்களுடைய பலமான எதிர்ப்பை காட்டுவதற்காக இன்றைய தினம் கூடியிருக்கின்றோம். இதிலே இன்னும் ஒரு விடயத்தை நான் சொல்ல வேண்டும். அந்த சட்டத்தரணி பின்னர் அவர் சொன்னது போன்று நேற்றைய தினம் போலீஸிலே சென்று வாக்குமூலம் கொடுத்து அதன் அடிப்படையிலே மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே ஒரு சட்டத்தரணியாக தன்னுடைய கடமையை அல்லது ஒரு நொத்தாரிசாக தன்னுடைய கடமையை செய்கின்ற பொழுது அதற்கு அவரை கையாளுகின்ற அதிலே அவர் விடுகின்ற தவறுகளுக்கு அதை கையாளுவதற்கு சட்டத்திலே வேறு ஏற்பாடுகள் இருக்கின்றன. அந்த ஏற்பாடுகளை பற்றி சிந்திக்காமல் சாதாரண உறுதிகளை நிறைவேற்றுகின்ற நபர்களோடு சேர்ந்து கூட்டு சதி அல்லது கூட்டு மோசடி செய்ததாக வழக்குகளை தொடுப்பது என்பது என்னை பொறுத்த மட்டிலே சட்டத்திலே அடிப்படை தவறான மிக மோசமான சட்டத்தரணிகளை நிந்திக்கின்ற அல்லது வஞ்சிக்கின்ற சட்டத்தரணிகள் மீது மோசமாக போர் தொடுக்கின்ற ஒரு அவலமான கேவலமான ஒரு நிலைமையாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். என்னை பொறுத்த மட்டிலே இவ்வாறு கைது செய்யப்படுவதோ அல்லது வேறு வழக்குகளிலே கொண்டு சென்று அவர்களை சட்டத்தரணிகளை கூட்டு மோசடிகாரர்கள் என்று குற்றம் சுமத்துவதோ என்னை பொறுத்த மட்டிலே மிக மிக தவறான ஒரு விடயம். இதுக்கு எதிராக சட்டத்தரணிகள் சம்பந்தப்பட்டவர்கள் மிக கடுமையான சட்ட நடவடிக்கை இந்த போலீசாருக்கு எதிராக எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே சட்டத்தரணி ஒருவர் ஒரு சாதாரணமாக ஒரு நபருக்கு அடித்திருந்தால் அது அவருடைய தொழில் சார்ந்த விடயம் அல்ல. அதற்கு சட்டத்தரணியை கைது செய்யலாம். ஒருவரை கொலை செய்தால் அல்லது வேறு ஏதாவது குற்றச்செயலை செய்தால் அதற்கு அவரை கைது செய்வதில் எந்த தவறும் கிடையாது. அது கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய விடயம். ஆனால் நாங்கள் தொழில் நிமித்தம் நீதிமன்றத்திலே வழக்காடுகின்றோம். நீதிமன்றத்திலே வழக்காடுகின்ற ஒரு வழக்கிலே நாங்கள் தோற்றுவிட்டால் அதற்கு மற்ற கட்சிக்காரருடன் சேர்ந்து கூட்டு மோசடி செய்ததாக எங்கள் மீது தண்டை எங்களை கைது செய்ய போகின்றோம் என்று போலீசார் நாளைக்கு வருவார்கள். இது கேவலமான ஒரு விடயமாகவே நாங்கள் பார்க்க வேண்டும். இதுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் ஒரு உறுதியை எழுதுகின்ற பொழுது எங்களுடைய ரெண்டு நபர்கள் வருகிறார்கள், தங்களுக்கு உறுதி எழுதி தருமாறு நாங்கள் நொத்தாரிசு கட்டளை சட்டத்தின் பிரகாரம் நாங்கள் அந்த உறுதியை எழுதுகின்ற பொழுது நாங்கள் கூட்டுச்சதி செய்தோம் என்று அந்த நொத்தாரிசை அவருடைய சட்ட ரீதியான தொழிலை செய்கின்ற விடயத்திலே கூட்டுச்சதியை செய்தார்கள், கூட்டு மோசடியை செய்தார்கள் என்று புனைந்து விடுவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சட்ட ஏற்பாடாக அல்ல சட்ட வழிமுறையாக நான் அதை கருதவில்லை. இதுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட போலீசார், அத்துமீறி வீட்டுக்குள் நுழைந்த போலீசாருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நான் இதை மிக வன்மையாக இந்த சம்பவத்தை கண்டிக்கின்றேன். சம்பந்தப்பட்டவர்கள், குறிப்பாக பாதிக்கப்பட்ட சட்டத்தரணி இதற்கு முன் வருகின்ற பட்சத்திலே சட்டத்தரணிகள் தயாராக இருக்கிறார்கள் அவர்களுக்கான முழுமையான சட்ட பாதுகாப்பை கொடுப்பதற்கு.